சிறப்பாக செய்து இந்த பயனாளிகள் பயன்பெறுகிற வகையிலான இந்த நல உதவிகளை செய்திருக்கிற அன்பிற்கினிய நண்பர் அஞ்சல் ராமன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னால் உரையாற்றிய இனிய நண்பர்கள் கிருஷ்ணமூர்த்தியும் துரைராஜும் அஞ்ச அஞ்சல் ராமனும் எடுத்துச் சொன்னதைப் போல சைதை தொகுதியில் பயனாளர்களுக்கு இன்றைக்கு தாட்கோ அமைப்பின் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய ஆட்டோக்கள் முப்பத்தி ஏழு வழங்கப்படவிருக்கிறது. முப்பத்தி ஒன்பது ஆட்டோக்கள் வழங்கப்படவிருக்கிறது. மூணு லட்சம் ரூபாய் மானியத்துடன் நான்கு பேருக்கு கார்கள், ஒரு சரக்கு வாகனம் மூன்று லட்சம் ரூபாய் மானியத்துடனான ஒரு சரக்கு வாகனம் வழங்கப்படவிருக்கிறது. ஆக முப்பத்தி ஒன்பது ஆட்டோக்கள், நான்கு மகிழுந்துகள், ஒரு சரக்கு வாகனம் என்கின்ற வகையில் நாற்பத்தி நாலு பயனாளிகள் வாழ்க்கையில் பயனுறுகிற வகையில் இந்த திட்ட திட்டத்தை தொடங்கி வைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கூட அறிவித்திருக்கிறார். இதே சைதாப்பேட்டையில் வருகிற ஏப்ரல் பதினாலாம் தேதி நந்தனம் கலைக்கல்லூரி மாணவர்கள் தங்கி பயில்வதற்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற நகரங்களிலிருந்து சென்னைக்கு வந்து படிப்பதற்கு வருகிற ஆதி திராவிடர் இளைஞர்கள் பயன்பெறுகிற வகையில் ஒரு விடுதி ஒன்று நூத்தி இருபத்தி ஒரு அறைகளுடனான விடுதி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நானூத்தி எண்பத்தி நான்கு இளைஞர்கள் தங்கி படிக்கிற அளவுக்கான அந்த விடுதி பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை வருகிற பதினாலாம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைக்கவிருக்கிறார்கள். இப்படி ஆதி திராவிட சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர் பெருமக்களுக்கு தாட்கோ அமைப்பின் சார்பிலும் தமிழக அரசின் சார்பிலும் பல்வேறு திட்டங்கள் தொடர்ச்சியாக செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் உங்களுக்கான தொழில் முதலீடாக ஒரு லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய ஆட்டோக்களும், மூன்று லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய கார்களும், மூன்று லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய சரக்கு வாகனமும், ஒரு அழகு கலை பயிற்சி நடத்துவதற்கு சகோதரிக்கு பத்து பத்து லட்சம் ரூபாய் என்கின்ற வகையில் கடனுதவி, அதில் மூன்று லட்சம் ரூபாய் மானியம் என்கின்ற வகையில் அந்த சகோதரிக்கும் தரப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அமைச்சர் அவர்களும் நம்முடைய தாட்கோ எம்டி அவர்களும் இப்பொழுது மேலே இருக்கிற அழகுக்கலை பயிற்சியை வந்து பார்வையிட்டு வந்திருக்கிறார்கள். சைதாப்பேட்டையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் கடந்த இரண்டாம் தேதி தையல் பயிற்சி, அழகுக்கலை பயிற்சி என்கின்ற ரெண்டு பயிற்சிகள் தருகிற அமைப்பு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. முதல் பேட்ச் படித்து முடித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதில் படித்து பயிற்சி பெற்று முடிக்கிற சகோதரிகளுக்கு, குறிப்பாக ஆதி திராவிட சமூகத்தைச் சேர்ந்த சகோதரிகளுக்கு தையல் இயந்திரங்களும் அழகுக்கலை பயிற்சிக்கான நிலையம் அமைப்பதற்குரிய கடனுதவியையும் எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக தந்துதவ வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய தாட்கோ அமைப்பின் மேலாண்மை இயக்குனர் அவர்களுக்கும் சைதை தொகுதியின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மிக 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 பிற்படுத்தப்பட்ட மக்கள் வசிக்கிற இந்த பகுதி சைதை தொகுதி. குறிப்பாக இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதி இந்த சைதை பகுதி. என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்து மரியாதைக்குரிய அமைச்சர் மாண்புமிகு டாக்டர் மதிவேந்தன் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.